பாஸ்போர்ட்டை சுத்தி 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 செக் பண்றான். இந்த நாடு சிட்டிசன்டா. எனக்கு திமிர்றான், திமிரண்டு அந்த டைம்ல திமிர் இருக்குன்னு தான் எனக்கு.
ம்.
அந்த கனடியன் சிட்டிசன் வச்சு கொண்டிருக்கிறேன் நான்.
ஏன்னா
ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்ல வேற இல்லையே, முதல் மாதிரி கலவா வேற இல்லை. அப்போ கனடியன் பாஸ்போர்ட்டை எடுத்து போட்டேன், கனடியன் சிட்டிசன், ஸ்ரீலங்கன் சிட்டிசன் முதல்.
ம்.
அப்ப நான் ஸ்ரீலங்கன் தான் சிட்டிசன் உண்மையிலே.
உண்மையான சிட்டிதானே.
ஸ்ரீலங்கா இப்போ எந்த கனடாவில் இப்போ சிட்டிசனாக மாறி இருக்கிறோம்.
ம்.
அப்போ கனடா ஸ்ரீலங்கா சிட்டிசன் கனடா புத்தகத்தை பார்த்துட்டு அவன் ஸ்ரீலங்கன் அவனே சொல்லி போட்டான், அதில் இருக்குது கனடிய புத்தகத்தில். அப்போ போய் ஓகே கனடியன் இல்லை விசா எல்லாம் அடிச்சதுலேருந்து எல்லாம் சுற்றி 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 பார்க்குறான் முழுத்தும் A to Z. Visa அடித்தது, எந்த பாஸ்போர்ட்டு.
ஏன்னா நீ வரைக்கே அங்க ரெக்கார்ட் அனுப்பியிருப்பீங்களோ, இவன் வந்தா பிடிச்சு வச்சுடு
இப்ப என்னண்டா
ஓ
அந்த மாதிரி முதல்.
இதுக்குள்ள ஒரு கதை சொல்லட்டேனா?
ஓ
ஆ, முக்கியமான கதை. எப்படித்தான் வந்தாலும் சைனாவால தான் வந்தாலும் ஆ,
இப்படி வாரதாமண்டு கதைனா தெரியாது. அது நீங்க ஏஜென்ட் தான் அடிக்கணும். ஸோ அந்த விஷயங்களுக்காக வந்து அந்த விஷயத்துக்கு எனக்கு அடிச்சு பிரயோசனம் இல்லை. இப்போ அப்ப இந்த சம்மருக்கு பூக்கொண்டல் நடத்துவங்க அது?
பூக்கணும் இங்க வாங்க, இங்க வாங்க, உங்களுக்கு கதை சொல்லணும்.
பூக்கண்டு தான் பனி, இன்றைக்கும் பனி. அங்க போய் இங்க அங்க போய் வீடுகளில் பூக்கண்டு பண்ற மாதிரி
இதுக்கு நட்டா கூடி
ம்
இன்றைய விடிய போய் உங்க ரோசா கொண்டு கொண்டு வந்து
ஆ
இதுக்கு நட்டா கூடி பிரச்சனை இல்லை, அவங்க மினக்கட்டு தான் வந்து பிடுங்குவாங்க.
ஆ
அதுக்க கொண்டு இதுல.
இதுதான்
ஆனா அந்த விண்டருக்கு குளிர்றமா இல்ல, இது கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்ற தென்றல் தென்றல் காத்து.
என்ன தெரியும் எனக்கு. எந்த எல்லாம் எடுத்தவன என்ன?
என்ன சொல்லுவோம், அது எனக்கு நடக்கிற பள்ளிக்கத்துல நான் நல்ல
ஆ வணக்கம். மறுபடியும் எங்களோட டீமை சந்திச்சிட்டீங்க. பெரிய டீம் உண்டு. இப்ப என்ன நடந்தது இவ்வளவு காலமா?
ஆ,
காலமா அம்மா சும்மா இருக்க, நானும் சும்மா இருக்க, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வீட்டு வேலை
ஒரு வீடியோவும் எடுங்க எடுங்கன்னு சொல்லி போடலாம் போனா ஒரு வீடியோ முடிக்கல, ஒன்று மடுக்கல, சும்மா.
அவிக்கு தான் பஞ்சு பிடிச்சது.
இப்போ தையல் வீடியோவும் வேற இல்லையா? தையல் வீடியோ நிப்பாட்டி பிடிங்களா?
இல்லை, நாங்கள் எல்லாம் செய்கிறோம், வீடியோ மட்டும் வரையில.
சும்மா கதை சொல்லினோம். தஞ்சியில வீடியோ எடுக்கிற பார்த்து பாருங்க. இந்த வேலையும் நான் தான் ஓடி ஓடி செய்ய நினைக்கிறேன். அதை செய்ய மாட்டேன். இவரை சொல்லி போட்டு போனான். எந்த ஷர்ட்டை போட்டு விட்டான். நானே ஒரு 2-3 ஷர்ட் தான் சைஸ் பார்த்து பண்ணி கொண்டு வந்தது.
ம்.
என்னன்னா அப்ப இந்த மாதிரி சாப்பாடு கதைகள் எல்லாம் அவனும் பெக்கி போடுறான்.
பேக்கி பேக்கி போட்டேன் விளங்குச்சு தானே.
இது என்ன குளிருது இப்ப நம்ம?
அதுதான் குளிருதான்.
ஆனா அந்த விண்டருக்கு குளிர்றமா இல்ல, இது கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்ற தென்றல் தென்றல் காத்து.
என்ன தெரியும் எனக்கு. குட்டிச்ச பாத்திய போனா உடைஞ்சு போச்சு பாத்தீங்களோ?
இல்ல
இந்த போனுக்கும் எனக்கும் காலம் கூட அந்த மாதிரி கிடக்கு. ஒரே விழுந்து மேக்
இந்த போன் மட்டும் போய்க்கா ஒருத்தன் மாட்டுப்பட்டிருப்பேன். என்ன போன் வேண்ட போகும்போது
என்ன ஓ மக்குமில்ல பிரச்சனையா கிடக்கு.
மக்கும் பிரச்சனை.
ஓ இங்க மக்கு நான் உடைஞ்சு போச்சு.
ஆமா,
வந்ததுல இருந்து ஒரே நித்திரை மட்டும் தான் பெருகுது. படுக்கிற டைம்ல நித்திரை ஏதோ லாக்காம ஏன்னா தெரியாது.
ஏனண்டா ஜெட்ல
நித்திரை மட்டும்தான். நித்திரை கொள்ள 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 நித்திரை வந்து கொண்டே இருக்குது.
ஆனா
ஃபோன் வேற பெரிய தொல்லை வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ ஒன்றை போட்டு இந்த நம்பரை கொடுத்து விட்டேன். அடி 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 அடின்னு சும்மா கண்டவன் இல்லாம அடிக்கிறாங்க, ஃபேக்கா அடிக்கிறாங்க. லைக் அந்த வேற கதை இல்லைங்க அடிப்பினா. நான் எனக்கு தெரியும் தானே என்ன எந்த காரணம் சொல்லல, நான் காரணமா நாக்கள் மடிச்சு போட்டினேன்.
நீ என்ன காரணத்துக்குன்னு சொல்லியே விட்டுருக்க.
ஓ அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, அது நான் என்ன பண்ணி விட்டேன் கடைசியா, நீங்க அடியுங்கோ சைலன்ஸ் மட்டும் வைப்ரேட் ஆஃப் பண்ணி போட்டு படுத்து விட்டேன்.
அப்படியா?
ம்.
ஸோ அப்படி வீசா விஷயங்களுக்கு அடிக்கணும், வெளிநாடு எப்படி வாரதாமண்டு அது என்ன தெரியாது, அது நீங்க ஏஜென்ட் தான் அடிக்கணும்.
அதுல என்ன பிரச்சனை தெரியுமா? ஆ.
ஸோ அந்த விஷயங்களுக்காக வேண்டி அந்த விஷயத்துக்கு எனக்கு அடிச்சு பிரயோசனம் இல்லை. இப்போ அப்ப இந்த சம்மருக்கு பூக்கொண்டல் நடத்துவங்க?
பூக்கொண்டு இங்க வாங்க, இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும்.
பூக்கொண்டு தான் பனி. இன்றைக்கும் பனி. அங்க போய் இங்க அங்க போய் வீடுகள்ல பூக்கொண்டு பண்ற மாதிரி
இதுக்க நட்டா கூடி
ம்
இன்றைய விடிய போய் உங்க ரோசா கொண்டி கொண்டு வந்து
ஆ
இதுக்க நட்டா கூடி பிரச்சனை இல்லை, அவங்க மினக்கட்டு தான் வந்து பிடுங்குவாங்க.
ஆ
அதுக்க கொண்டு இதுல கிடந்த பெரிய ரோசா கண்டா அதுல நட்ட கிடக்கு.
அது தழுக்கையில சாடிக்கு
ஆ
அவங்க ஒட்டு இழுவ ஒட்டு இழுவ இழுக்க போறாங்க.
எல்லாத்தையும் இஞ்சா எல்லாத்தையும் தழுத்து பூக்க போகுது. இஞ்ச தழுக்கவே இல்லை. அப்ப நிலத்துல அழுத்து வச்சு
அது சம்மருக்கெல்லாம் நீங்க செய்யணும். இப்போ சம்மர் முடியப்போது அப்ப செய்தா என்ன செய்யும்?
இஞ்சா அங்க ரோசா வேணி அந்த நாட்டுக்கடை விடிய.
ஓகே, நாங்கள் இப்போ ஸ்காப்ரோ போவோம்.
அது தண்ணி ஊற்றணும் என்ன
வேண்ட கதை பேருந்து கதைப்போம். வீட்டை தோட்டமும் செய்ய வேணும். கொஞ்சம் மரக்கறிகள் சமைக்கணும்.
ஒரு மூடி போட்டு வரேன்.
ஏன்னா
வாடுது
மரக்கறிகள் நாங்கள் கட்டாயம் செய்ய வேணும். என்ன பிரச்சனைன்னா தொழில வேண்டுறது காசு கூட.
களி இல்லை அவி அவி
நான் பயந்து போனது என்னன்று நான் வந்தேன்.
அவியும் இடையில
நாள் கார்ல ஏறினோடனே இந்த என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் வேற கார்ல ஏறிருக்கேன், அது கொஞ்சம் உயரம்.
இங்க குடைய
இது பதிஞ்ச கார் அப்ப ஆகலும் பதிஞ்ச மயக்கிட
ஆ நீங்க உயரமான கார்ல இருந்தீங்க, பிராண்ட் கார்ல.
பிராண்ட் கார்ல எல்லா காருமே விட கொஞ்சம் பெருசுதான். இது அந்த அப்கிரேட் காட்டணும் பண்றதுக்காண்டியே இன்னும் பாய்ச்சி.
அப்ப எப்படி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. அவன் அந்த அனுபவத்துக்கு இப்போ தனியா
என்ன அனுபவம்? தனியா இருந்தது, தனியா இவ்வளவு நாள் இருந்த ஒரு மாதம்.
ஆ தனியாக இருந்துட்டு வேலை போய் நித்திர கொள்றான் அம்பையில்
வேலை கண்டா எத்தனை மணி சொல்லுவா? அப்போ இருட்டும் 10 மணிக்கு, நித்திர கொள்றாள் 6 மணிக்கு.
நித்திர கொள்றையில நான் மேலே போய் இருந்து விடுவேன்.
ஏன் மேல போயிருப்பான்? கீழே போயிருந்து தட்போன்
6 மணிக்குல 8 மணி பிறகு 8:15 8:30 பிறகு
மேல போய் நின்று என்ன போன் தானே நோன்றீங்க.
போன் நோண்டுவன். அந்த இதை பார்ப்பேன், இது பார்ப்பேன், உடுப்பு மடிப்பேன்.
முந்தி வா அங்களைத்தான் சொல்றவா, போன் பாவிக்காத போன் பாவிக்காத.
இப்ப போனுக்குள்ள நான்
இப்ப நாங்க சொல்ல வேண்டிய நிலைமைக்கு மாறி.
ஓ நான் இனி ஃபோன் பாவிக்க மாட்டேன்.
ஏ
ஃபோன் வாரது மட்டும்தான் எடுத்து கதைப்பேன். இந்த படங்களை எல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஊர்ல இருக்கிற
அவன் என்ன நடக்குதுன்னு யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்கு தானே, இந்த யூடியூப் ஷார்ட்ஸ்
அதுதான் பார்க்குறது. அது வந்து
அது பார்க்க கூடாதானே. அதானே ஒரு நிமிஷம் கட்டம் வந்து உங்களோட மண்டே பிரைன் ரோட் ஆகி அந்த மண்டையை பழதாக்கி போடும். ஒரு நிமிஷத்துக்கே பழக்கி போடும்.
அது
இப்ப ஒரு படம் என்றாலும் அந்த படத்தை தொடர்ந்து பார்க்க மாட்டேன், முதல் துவக்கத்திலே விட்டுட்டு போயிருவேன்.
பேர் இது இந்த
இப்ப நீ கணக்கு கேட்கிற, நீ என்ன தானே?
நானும் அப்படி எனக்கும் அனுபவம் இருக்கிறாளான்னு சொல்றேன்.
ஷார்ட் வீடியோக்காரர் பேச போய் நான்
நீ என்ன அதே இவ்வளவு நாளா ஒரு வீடியோ எடுத்து போடலாம் போச்சுனால.
ஒரு வீடியோண்டா அம்மாவோட வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அது என்ன அப்படி என்ன கஷ்டம்?
நீ என்ன சும்மா சொல்லுவேன். இங்கே மாடல் மாடலா வீடு கட்டி கிடக்கு.
நான் மாடல்
ஏன் நீ வீடியோ எடுக்கல? அதை சொல்லு முதல்ல, உண்ட கதையை சொல்லு.
வீடியோ
பள்ளிக்கூடம் வந்துங்கோ இப்ப கடைசி மாதம் தெரியும் தானே, படிப்பிக்காத எல்லாத்தையும் போட்டு அட்டி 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 என்று போட்டு இழுத்தாட்டி
ஏன் படிப்பிக்காத ஏன் வருது இங்கே? அங்கே தான் படிப்பிக்காத வருதுண்டா, இங்கேயும் வருதோ?
படிப்பிக்காண்டு படிப்பிக்காத எல்லாத்தையும் ரஷ் பண்ணி படிப்பிப்போம்.
ஆ,
அதால கொஞ்சம் இதா
இப்ப லைசன்ஸ் எடுக்க போறாங்க.
லைசன்ஸ் கிடக்கு ஜீவன்.
ஜீவன் கடந்த 3 வருஷம் இல்லை, இப்ப மெயின் லைசன்ஸ் எடுக்கணும்.
மெயின் லைசன்ஸ் அதுக்கு இன்னும் 2 வருஷம் கிடக்கு.
டைம் வருது எனக்கு நேரம்.
அடுத்த லைசன்ஸ்க்கு அடுத்த கான்ட்ரவர்சியோட என்ன அந்த கான்ட்ரவர்சி இங்கிலீஷ் வேக்க
அது என்ன கான்ட்ரவர்சி?
அதான் இந்த என்ன சொல்லுவாங்க, கான்ட்ரவர்சியா இருக்கும், கான்ட்ரவர்சி.
என்னென்ன அதுதான் பயமாக கிடக்கு. ஒரு ஜீவன் எடுத்து போட்டே பெரிய தீ தீ பெருகிற மாதிரி பெரிய விட்டது.
அதுதான்.
இப்ப G2 எடுக்க என்ன நடக்குதோ தெரியல. அது இருக்கட்டும். ஆனா நல்ல வெதர் உண்டு. காருக்கு இருந்து பார்க்க நல்லா இடம் மாரி வெளியில போய் குளிருது. எனக்கு குளிருதோ தெரியல, உங்களுக்கு குளிருது.
ஆனா அந்த குளிர் வந்து ஒரு ரசிக்கும்படியா இருக்கு.
அது
ஆனா அந்த விட்டர் ஒரு குளிர் வருமே,
அதுதான் எனக்கு
எனக்கு தலை குத்துது.
குளிர் அதாவது சுடுதண்ணிக்க கூடி காலை வச்சிடலாம், இந்த ஸ்னோக்கு உண்டே காலை வைக்கலாம். அந்த மாதிரி
இல்ல எனக்கு குளிர் சதியா எஃபெக்ட் பண்ணுது. மேபி பாடி இதாயிட்டு போல, டயர்ட் போல.
பொடி.
என்ன சொல்லு?
நீ வந்து 30 டிகிரி 40 ஃபீல்ஸ் லைக்ல இருந்து வந்து
ஆனா ஏன் அங்க போய் கணக்கு கொண்டு நடக்கலையே.
அது வந்து கொஞ்சம் அங்கே பொடி அங்கேதானே பிறந்து வளர்ந்தது. இப்ப எனக்கு இப்ப வந்து நாங்க வரைக்கே இங்க 20 30 எங்களுக்கு குளிரா தான் இருந்தது.
பச்சை கலர் கம்பர் கருப்பு ஆமா ஹமர் ஜிஎம்சி புது கார், புதுசா வந்த ஹமர் வாகனம்.
20 30
எல்லாத்துலயும் 4 சில்லு கிடக்கு, ஸ்டேரிங்கு கிடக்கு, பிரேக்கு கிடக்கு, ஆக்சிலேட்டர்
இல்ல வடிவு அது ஸ்ட்ரோங் கடா. இது சும்மா கோதுமை மாதிரி அது இருக்கட்டும். அது என்னன்னா அந்த பிளைட்ல அந்த அனுபவம் இருக்குல்லோ. பிளைட் வார நீங்க ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. எனக்குண்டா பக்கத்துல ரெண்டு பேரும் வயசான ஆக்கள் வந்து மாட்டுச்சினம் ஒழும்பவும் இல்ல, ஒழும்ப கேட்கவும் இல்லாது.
வெள்ளையில.
சைனீஸ், நான் சைனீஸ் தானே, சிங்சாங்கோட அம்மன் தானே, எல்லாம் சைனா தான்.
அப்ப ஓ வரேக்க சைனா.
ஓ ஒற்று அசையவும் இல்லாத கேட்கையும் பயமாக்கட நடுவு கொண்டு இருத்தி விட்டாங்க.
ஓகே, அப்படி என்ன கஷ்டம்.
நான் பட்ட பாடு அது
நீ ஹாவ் நீ ஹாவ்
கால் எல்லாம் வீங்கி எல்லாம் பெரிய இதா வந்து கொண்டது. என்ன
சைனீஸ் சாப்பாடு என்ன
சாப்பாடுன்றதை விட்டா பாவக்கதான் ஒன்றும் செய்யல.
வீடியோல பாத்துட்டு
அது பெரிய வீடியோ தான் பாக்குறோம் ஐயா. வீடியோ நான் காட்டல, எடுக்கலாம் போயிட்டு வீடியோ நான் பெருசா. சாப்பாடு முதல் கொண்டு வந்து ஒரு சாப்பாடு நூடுல்ஸ் வந்து சொல்லிச்சு. நான் எந்த ரைஸும் பீஃபும் ஏதோ வந்துச்சுன்னா அப்ப பீஃபை நான் சாப்பிடலாம் ரெகுலரா நூடுல்ஸ் விட்டேன்.
ரெண்டு தான் நிக்கும்.
அது எடுத்தா நூடுல்ஸ் ஒரு இனிப்போடையும் ஒரு அந்த அதுல கிடந்த சாமான் அந்த மஷ்ரூம் என்ன நினைக்கிறேன்னா அது ஒரு ரப்பர் மாதிரி என்ன வவுக்கம் மாதிரி டக் டக் டக்குன்னு
அது தெரியும் எனக்கு. இதுல வார சூப்புலயும் பாரு.
அதையும் தந்து எனக்கண்டா என்ன சாமான் தெரியுது இல்ல. நான் வேற அந்த நித்திர இதுல வேண்டாது.
Tamil
தவக்கலையோண்டா நினைச்ச ஃபோக்கு ஃப்ரோக்கண்டு. ஆனா ஃபோக் தரமாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச ஃபிளைட்ல தர சான்ஸ் இல்லை என்ன.
ம். ஏன்னா கணவர் வாரது
தர சான்ஸ் இல்லை. எடுத்து நூடுல்ஸ வளைச்சு ரெண்டு வாய வச்சேன்னு என்ன கண்டா பசி வேற, சாப்பாடு சரி வரையில. அப்படி நான் சாப்பாடு சரி வர வச்சது இந்த ஃபிளைட்ல மட்டும்தான் முதல் முதல்.
இங்கேயாவது பரவாயில்ல, நாங்க வரைக்கும் வந்து நாங்க பின் சீட் இல்ல.
அதை விட நிறைய சம்பவம் நடந்தது தெரியுமோ? நான் கனடா வரைக்கும் அந்த தாலாம் வந்தேன். நான் அந்த நாட்டாளா.
இது சைனாவா?
ஓ, அந்த நாட்டாலாம் வந்தேன் நான்.
அப்பனா ரெக்கார்ட் இருக்கு போல.
ரெக்கார்டு இருக்கிறத விட இன்னும் ஒரு வீடியோல காட்டிட்டு பண்ணிக்கிறோம். இன்னும் பயமாண்டா ஏங்கி போனேன். பாஸ்போர்ட்டை வந்து வேண்டி போட்டாங்க. வேண்டி போட்டு தேடி வந்து வேண்டுறாங்களே என்ன எந்த பாஸ்போர்ட்டை ஸ்ரீலங்காலையும் இல்லை வேண்டது.
ஆ.
ஸ்ரீலங்கால பண்ணது வேற பிரச்சனைக்கு, அது போர்டிங் ஏதோ சிஸ்டம் பிரச்சனைன்னு சொல்லி அதுல போனது. இங்க வந்தா வந்து கண்ணுக்குள்ள ஒரு அந்த ஒரு இது மாதிரி வச்சுக்கிறாங்க அதை செக் பண்றதுக்கு.
ஆ.
அதுவும் ஆபீசர். நான் யாருன்னு கேட்டேன், நீங்க போலீஸ் ஆபீசர் விளங்குது இல்லை எனக்கு.
ஆ.
அதுல யார் நீங்க ஹூவாய் ஒன்னா ஆபீசர்ண்டா எந்தெந்த பஸ் நம்பரை காட்டி போட்டு நல்ல மரியாதை, நல்ல மரியாதை பஸ் நம்பரை காட்டி போட்டு போனா இவன் வந்து பாஸ்போர்ட்டை சுத்தி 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 செக் பண்றான். இந்த நாடு சிட்டிசன்டா.
ஆ.
எனக்கு திமிர்றான், திமிரண்டு அந்த டைம்ல திமிர் இருக்குன்னு தான் எனக்கு.
ம். ஏன்னா
கனடியன் சிட்டிசன் வச்சு கொண்டிருக்கிறேன் நான். ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்ல வேற இல்லையே, முதல் மாதிரி அளவா வேற இல்லை. அப்போ கனடியன் பாஸ்போர்ட்டா எடுத்து போட்டேன், கனடியன் சிட்டிசன், ஸ்ரீலங்கன் சிட்டிசன் முதல்.
ம்.
அப்ப நான் ஸ்ரீலங்கன் தான் சிட்டிசன் உண்மையிலே ஸ்ரீலங்கா.
உண்மையான சிட்டி தானே.
இப்ப வந்து கனடாவில இப்ப சிட்டிசனா மாறி இருக்கிறோம்.
ம்.
அப்ப கனடா ஸ்ரீலங்கா சிட்டிசன் கனடா புத்தகத்தை பார்த்துட்டு அவன் ஸ்ரீலங்கன் அவனே சொல்லி போட்டான், அதுல இருக்குது கனடிய புத்தகத்துல. அப்ப போய் ஓகே கனடியன் வந்து இல்ல விசா எல்லாம் அடிச்சதுல இருந்து எல்லாம் சுத்தி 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 பாக்குறான் முழுக்க A to Z. Visa அடிச்சது எந்த பாஸ்போர்ட்டு.
ஏன்னா நீ வரைக்கு அங்க ரெக்கார்ட் அனுப்பியிருப்பீங்களோ, இவன் வந்தா பிடிச்சு வச்சுடு
இப்ப என்னண்டா
ஓ
அந்த மாதிரி முதல்.
இதுக்குள்ள ஒரு கதை சொல்லட்டேன் நான்.
ஓ
ஆ.
ஆ, முக்கியமான கதை. எப்படித்தான் வந்தாலும், சைனாவால தான் வந்தாலும், எந்த நாட்டால தான் வந்தாலும், கனடாவில் என்னதான் பண்ணுறது சொல்லு பார்ப்போம்.
அது கணக்க பண்ணதான்.
உங்களா விசாரணை விசாரிக்க இப்படி கஷ்டப்பட்டு வந்து இங்கே வேலை வெட்டி
அது முதல் வந்தது வேத்தனை, இப்பதான் இப்படி இருக்கானே நாடு.
வந்து என்ன பிரியோசனம்? பிரியோசனம் இல்லையே இப்போ.
அது நிறைய பேர் பிரியோசனப்படுத்தினோம், சில பேர் பிரியோசனப்படுத்த இல்லாம லொக்கா போயிருக்கணும். கன பேருக்கு வேலை இல்லை, அது ஒன்றும் செய்ய இல்லாது. நான்
இப்ப எங்களுக்கு நடந்துச்சு, போன் விழுந்து இப்ப ஸ்டாண்ட் உடைஞ்சு வச்சு பாதி அப்படித்தான்.
அதுங்களுக்கு கர்மா கர்மா பெரிய கானது ஒன்றும் செய்ய.
கர்மா இப்ப இவ்வளவு நேரம்னாலும் கவர் போட்டு வச்சிருந்தேன் நாங்க. இன்னைக்கு பார்த்து கவரையும் கலட்டி போட்டோம்.
அதுதான் இந்த கவரை போடணும் பெருமை. என்ன நான் நினைச்சேன், சரி முடிஞ்சு கதை ஏதோ புதுசா.
அது காலில் நீ தொடாட்டி கீழே சிதறி இருக்கு.
அதை கால் நான் எப்பயும் இதன் ஒரு சாமான் முளைக்கு நீங்க காலோ கையெல்லாம் ரொம்ப உடனே ஒரு
ஏனண்டா ரொனால்டோட ஃபேன் நாங்க ரெண்டு பேரும்.
இல்லை, ஏனண்டா தேர் ரோட்டு தானே படக்கண்டு சிதறி இருக்கு.
பேலன்ஸ் பண்ணவும், பேலன்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் சேஃப் ஆயிரும். உடைஞ்சா பெரிய சிக்கல் கணக்க விஷயம் கிடக்குது. ஓகே,
இந்த அஞ்சு டீட்டெயில் அது கமராசி
ம். அப்ப வந்து செக் பண்ணான், எல்லாம் சுத்தி சுத்தி செக் பண்ணான். அப்ப நான் அவன் செக் பண்ணி கொண்டு இருக்கேன். நான் கேட்டேன், ஏன் வைஃபை வேலை இல்லையே?
ம்.
எனக்கு என்ன பிரச்சனை? என்ன வைஃபை ஏன் வேலை இல்லை? நான் காட்டுறேன் வேலை இல்லைன்னா.
ம்.
அப்பதான் எடுத்து கூகுள்ல ஒரு செக் பண்ணி ஒன்று காட்டு, எல்லாம் பேண்டு.
கூகுள் அங்க பேண்டோ இல்லையோ?
டிக்டாக்கே பாவிக்கலாம், இன்ஸ்டாகிராம் எங்கட ஆப்பு பாவிக்கலாம், இங்க ஆப்பு பாவிக்கலாம், டிக்டாக், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாம் ஒன்றுமே பாவிக்கலாம்.
டிக்டாக் இருக்கு, அவங்க சைனாக்காரன்.
அது நான் வேற கண்டா பிஸ்ஸர் ஆயிட்டு 4.5 மணித்தியாலமா இன்டர்நெட்ல போய் நிலத்துல போட்டுட்டு பேக் வச்சுட்டு அப்படியே போனை வந்து ரெண்டு பக்கம் வச்சுட்டு காய்க்க விழுந்தாங்க.
ம். ம்.
சைட்டில் போட்டு படுத்துட்டேன் ஒரு 3.5 4 மணி.
ஒரு எல்லாருக்கும் அப்படித்தானோ?
ஓ எல்லாரும் தான் 3.5 மணித்தியாலம் படுத்து விட்டார்.
இல்ல, அங்க வந்து சைனாவில யூடியூப், கூகுள் எல்லாம் பேன்.
ஆ?
அவங்க தங்களுக்குன்னு தாங்களே வச்சுக்காங்களா, அவங்க தாங்களே தாங்களே தங்களுக்கு சிட்டி தாங்களே முன்னேறாங்க.
அப்ப மற்றாக்கள் செய்யலாம்.
ஓ அது என்னண்டா பெரிய காமெடி. கடைசியா இவன் வந்து தானே எனக்கு சொல்லி விட்டான் பிடிச்சு, இந்த வெப்சைட் அடிச்சு போனா அதுக்குள்ள வேற மாண்டு பைடுவோ பைடுவான்னு சொல்லி அவனோட கூகுள் மாதிரி அவனோட பைடு.
பைடு.
ஓ பைடுவோ பைடுவோண்டு அடிச்சு போனா தான் .com அடிச்சு போதான் பாரு. இன்டர்நெட் செம்ம ஸ்பீடாவே இல்லை.
தாறுமாறா.
3.5 மணித்தாலும் ஒரு போனும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா இருந்து கொண்டு இருக்கிற நான் வேற என்ன செய்யறது தெரியாது. அதை விட அந்த நெட்வொர்க் நான் போட்டு கொண்டு போனது மாதம் முடிஞ்சது.
ஆனா
அப்ப அது எல்லா இடமும் இல்லை.
ஆல்ரெடி அது வேலை அந்த சிம் எனக்கு 30 நாள்.
அந்த டைம்ல தான் அவி பார்த்துருக்குறா போல போன் வேலை வேலை செய்யல.
இல்ல, நான் பாக்க ஆள் வந்து பிளைட்டுக்கு இருந்து.
கழிவு ஹாபி வந்து எங்க நிக்கிறா, எங்க நிக்கிறா, எந்த இடத்த நிக்கிறா?
இல்ல, இந்த விடிய பார்த்தேன், இந்த நேரத்துக்கு இங்க நின்று நான் சொன்னேன் சச்சிபிட்டில.
நான் சர்ப்ரைஸா வரையிலையே உங்களுக்கு.
இல்ல, அதான் சச்சிபிட்டிட்ட சொன்னேன், இந்த ஏர்போர்ட்ல இந்த டைம்ல பிளைட்ல நின்று இருக்குது ஆள், பிறகு ஆஃப்லைன் போயிருக்குது. அப்படி இருந்தா கனடா இந்த ஏர்போர்ட் இந்த நேரத்துக்கு இப்படி வந்துடுறாங்க வேண்ட, அப்படி இருந்தா அதை கால்குலேட் பண்ணி இந்த நேரத்துக்கு வந்துடுறாங்க சொன்னாரு. 2:30க்கு வந்துடுறாங்க நீங்க.
ஓ
அப்படி அப்ப சச்சி பார்த்து நீ எப்படி வந்திருக்க.
பேந்து வர பேந்து சொன்னா அஜயத்துல நிக்கிறா.
ஆன்லைன்ல எல்லாம் இருக்குல்ல.
இல்ல, ஏன்னா பிளைட் நம்பரும் தெரியா, நான் ஃபைன் மைல வச்சு தான் இன்னும் பிடிச்சது.
ஆனா சரியான கவனமா இருக்கணும். அதுல ஒரு அண்ணன் பிடிச்சவங்க அதுல இன்னும் நல்ல ஒரு சைனா உண்மையிலேயே பயங்கர பில்ட் ஆகி கொண்டிருக்குது. எல்லாம் டெக்னாலஜி
நான் உன்னை போல நான் போயிருந்தா இப்படி இருக்கும்.
இப்ப அந்த வெளிநாட்டு
நல்லா இருந்திருக்கு. விடாம தெரியாதுல இருக்கலாம்.
அச்சோ கடவுளே.
சுற்றி அவரும் போய் அங்க என்ன உண்மையா உடைச்ச மாதிரி அங்க லைக் அந்த டெக்னாலஜி கட்டடமா இருக்கட்டும், ஒரு நகை ஒரு ஒரு சிட்டியே ஒரு கட்டடத்துக்கு மேல ஸ்பீட் போய் காட்டினார்.
ஓ ஸ்பீடு அது அப்படித்தான். அவ்வளவு டெக்னாலஜி சைனா சும்மா இல்லை. நாங்க வெளியில இருந்து சைனா சைனான்றோம். அவங்க டெக்னாலஜிக்கு பக்கத்துல நிக்கல. வாஷ்ரூமே பயங்கர டெக்னாலஜி. வாஷ் எல்லாம் கட்டையில அந்த சாஃப்ட் மசாஜ்
கட்டிட இல்ல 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 இல்ல, நான் நினைக்கிறேன் நீ போய் போஸ்ட் கூகுள் லென்ஸ் எடுத்து சைனீஸ் டு இங்கிலீஷ், இங்கிலீஷ்ல கிடக்கு.
பேப்பர்ல இல்ல இங்கிலீஷ்ல இருக்குது. வாஷ்ரூம்ல நல்ல வடிவா இங்கிலீஷ்ல இருக்குது.
அப்படி என்ன பிரச்சனை?
வாஷ்ரூம்ல நல்ல வடிவான இங்கிலீஷ்ல கிடக்குது. ஏன்னா அவங்கள விளங்கிட்டு வாஷ்ரூமை மாசமாக்கி போடுவாங்க. எல்லாம் சொப்ட் மசாஜ், கிளீன் பண்றது, ஹாட் வாட்டர் கிளீனர், அது இதுன்னு சொல்லி ஒரு 5-6 விதமான கிளீனர், தண்ணி பப்பு கூடிய டிஃப்ரெண்டடா.
ம்.
எல்லாம் டெக்னாலஜின்னா சும்மா இந்த மாதிரி டெக்னாலஜி.
அப்ப சைனாக்கு டூர் போகணுமென்றான்.
குடிக்கிற தண்ணி மிஷின்கள் இருக்குல்லோ, அதுகளும் நல்ல ஒரு செட்டப் உண்டு. Like hot water hot water, cold water cold water, இவ்வளோ மில்லியன் அந்த ஒரு லொக் பண்ணி எடுத்தா உடனே அந்த லொக் பண்ணா வந்து ஸ்டொப் ஆகும். இப்போ மற்றபடி என்ன உடனே நிறைய ஊற்றுடுவோம் அப்படின்னா இல்லை. ஆத்தல் டெக்னாலஜி முழு.
அங்கதானே டெஸ்லா காருக்கு ஆப்பு வச்ச கார் கம்பெனியே இருக்கு.
ஆ
BYD ஜம் பண்ற கார், ஜம் பண்ண பற்றி
ஆ பேட்ரி. ஓ
அதான் போய் ஸ்பீடு போய் இருந்து ஜம் பண்ண தெரியும் தானே ஆளு படி என்று ஜம் பண்ண ஜம் பண்ண ஆளு
அவன் கத்துவான்.
ம். அதோட ரோபோட்டோட டான்ஸ்.
ஆனா நான் சைனா கட்டாயம் போகணும், எனக்கு ஆசை. எனக்கு இந்த ஏர்போர்ட்ல நின்று அது இருக்கடா வெளியில சாப்பாடு பானை சாப்பிட்றானே, வேற என்ன.
ஆனா சாப்பாடு
நான் நின்றான் தானே, முட்டை ஒரே மாதிரி தானே இருக்கும்.
நூடுல்ஸ்ண்டா பிரச்சனை இல்லை.
நூடுல்ஸ் நீ சாப்பிடல. ஆனா அப்படித்தான் இருந்த இடம் உண்மையிலேயே வேற லெவல்.
ஏண்டா இப்ப
ஏர்போர்ட்டே அப்படி இருக்குன்னா வெளியில இவ்வளோ டெக்னாலஜி வச்சிருப்பாங்களே.
ஸ்ரீலங்கன் யூடியூபர் தமிழ் ட்ரக்கர் எல்லாம் போய் காட்டினவன் எப்படி இருக்குன்னு.
ஆ,
ஆனா அந்த மெயின் இடத்துக்கு போகல.
ஆ.
மெயின் இடம் வந்து
ஆனா என்ன, நான் தனியா போய் யூடியூப் எடுக்கல, அதில் பிரச்சனை.
எடுக்க இல்லையா அங்க?
யூடியூப் எங்க நான் வெளியில போய் லொல்லையிலன்றான்.
அந்த நான் சொன்னேனே அமெரிக்கா trip. அவன் வந்து நடந்து போறான், எங்க போறோம் எதுல போறோம்னு தெரியாது. ஒரு கட்டத்துல முடிவு வந்து எட்டி பார்த்தா கீழே தான் நிலம் கிடக்கு. அப்பதான் அவனுக்கே விளங்குது நான் ஒரு பெரிய கட்டடத்துக்கு மேல ஒரு சிட்டி கிடக்கேன்.
ஓ
அப்ப அவனுக்கே விளங்கினது நான் இப்படி ஒரு பெரிய இடத்துக்கு மேல நிக்கிறேன்.
ஓ அது மேல. ஓ அப்படியா, அப்படியெல்லாம் இருக்குமாங்க, கட்டாயம் இருக்கும்.
ம். ம்.
அந்த இடங்கள் அப்படித்தான். சைனாக்கு போறோம் நீங்க வெக்கேஷன் சைனாக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க ஒரு சரியான ஒரு வித்தியாசமான ஃபீல் ஒன்று வேற, எல்லாத்துலயும் ஃபீல் வேற நினைக்கிறேன்.
நிலத்துக்குள்ள ஒரு ஊர் செய்து வச்சுக்கணும்.
ஒரு தரம் ஜாக்கி சான் இல்லை.
ஜாக்கி சான் படம் தான் பார்த்துன்னு வந்தேன் நான்.
ஆனா சைனா சாமான் டூப்ளிகேட்ன்றவ
எல்லாமே சைனால தான் இருக்குது. என்ன பிரச்சனைனா அப்பிள் கம்பெனி இங்க கொண்டு சைனாலாம் செய்யறாங்க, சாம்சங்
500 ரூபாய் செஞ்சுட்டு இங்க வந்து 1500.
கம்பெனியும் சைனாலாம் செய்யுது, சைனால இருக்குது செய்யறது.
சாம்சங் இது கொரியா சைனால செய்யல, என்னன்னு தெரியல.
எல்லா கம்பெனி பெரிய மேனுஃபேக்சர் செய்யற எல்லா கம்பெனியும் சைனாலாம் செய்யறாங்க. ஏண்டா அங்கதான் மலிவான ஒரு இது உண்டு, சீப் லேபர்.
அது என்னன்னு செஞ்சு போட்டு இங்க கொண்டாந்துட்டு அசம்பிள்டு இன் கலிபோர்னியா
இல்ல அசம்பிள் சைனால வேற அப்படி செய்தா
செஞ்சா வரும். ஆனா அந்த இதண்டு காட்டுறதுக்கு
சாமான்களை ஃபிட் பண்ணிக்க கொண்டு இருக்கும்.
ம்.
ஆனா எல்லாமே சைனாலாம் நடந்து கொண்டு இருக்குது.
ம்.
என்ன எனக்கு பார்த்த அளவுல ஃபுல்லா சைனாலாம் நடக்கிற மாதிரி கிடையாது. இப்ப நீங்க என்ன செய்த நீங்க இப்ப ஒரு மாதம் என்ன செய்த நீங்க?
நான் ஒரு மாதம் என்ன செய்தேன், நான் வீடுகள் கூட்டினான்.
இப்போ தையல் உழைச்சி காசு போல வச்சுக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கலாமே.
தையல் என்ன தையல் தண்டா இங்கே கடையில் போய் சாமான் வாங்கினதா.
வடிவா ஒரு பாத்தியை கட்டி தண்ணி வேற மாதிரி செட்டப் பண்ணி போட்டு மேடு மாதிரி பண்ணி போட்டு அங்கே நோர்வேல டென்மார்க்ல இவர் அப்பாண்ட அக்கா வேண்ட வீட்டை போனேன்.
ம் ம் ம்
அங்கே என்னென்ன இடம்
அங்கே பெரிய இடம் இல்லை ஹொலண்ட்.
அது, என்ன இடம் அது? ஹொலண்ட்.
அங்கே பெரிய இடம் என்ன?
அங்க இப்ப அடிச்சவர் கொஞ்சம் நேரத்துக்கு முதல் பட்டக்கறிகள் வளர்ந்து உடகெல்லாம் பெரிய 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 மரங்கள் மாதிரி.
போலாம்.
ஓ அது மாதிரி ஒன்று வீட்டை செய்து போட்டு அப்படி வச்சு கழிவுகளை தானே பசல போட்டு வச்சு சமைச்சு சாப்பிடலாம் தானே. அதில் பிடிங்க பிடிங்க
அம்மா விட்டா பின்னால செய்வா, நான் செய்யல.
உங்க செய்ய இயலாது.
அம்மா விட்டா வீட்டுக்கு மேலால மரம் வளரும் அந்த பின்னால.
இல்லை இல்லை, அது நான் செய்வேன், அது அடைச்சி தர வேணும்.
ஆனா உங்கட ஊர்லயே செய்யலாம், வீட்லயே.
ஊரில் வீட்டில் செய்யல, அது
ஊர்ல நான் செய்யாத வேலையை அம்மாட்ட கேட்டுப்பார், நான் செய்ய
வரையிலையோ வரையிலையோ
ஆஃபீஸ் ஒருக்கா செய்ய ஒரு நாளில வரும், நாளிலையோட சரி.
செய்யண்டு வேற.
அதுக்கு
அது ஒரு
இல்ல
பசல
நாளைக்கு
தக்காளி மிளகாயம் காய்ச்சல்
கேட்கல.
காய்ச்சதனே.
அது எங்கட இல்லை, எங்கட வீட்டில் வராது.
அது வடிவா விஷயம் தெரியும்.
ஏன்னாண்டா எங்கட உள்ள கூடி போச்சு மரங்கள்.
தென்னை மரம் 48 தென்னை மரத்துக்கும் சத்து போவா.
அது தனி தனி வளவாக இருந்தால் ஏதாவது தனி வளவண்டா வரும்.
48 மரத்துக்கு
ஆனால் அங்கே கொஞ்சம் பூச்சி பூச்சி பிரச்சனை.
அவன் பவி இது வளர்க்குறான் வளர்த்து விட்டானே
என்ன சாமான்
வளவுல மரம் கண்டு.
அவனுக்கு பழவ வச்சுக்கிட்டானோ அவன் அதான் கவனிக்கிறதே இல்லை.
ஓ
என்ன
2.5 கோடி போனவன்
என்ன மரம்?
2.5 கோடி
அப்படின்னு சொல்லணும் யூடியூப்ல. 1.5 கோடி,
யூடியூப்ல அதான் பார்த்தேன். 2.5 கோடி அவனுக்கு.
2.5 கோடியில் தமிழ் ப்ரோவின் வளவு. நான் போய் வளவும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல. போனதுக்கு என்ன செய்தனாண்டே தெரியாத அளவுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
எனக்கு ஒரு அவன் பழவு பக்கம் போனானோ தெரியா, கடந்த ஒரு எத்தனை வருஷமா இருப்பான் போயிருப்பான்,
போக சான்ஸ் இல்லை.
ஒரு வருஷமா போயிருக்க மாட்டான்.
அது வளவு மாதிரி தானே கிடக்கப்ப பரவாயில்லை. ஆனா கார் ஓட்டம் பிள்ளையா தான் கிடக்கு.
எனக்கு ஒரு டவுட், எனக்கு ஒரு டவுட்,
கார் ஓட்டம் ஆ
எனக்கு ஒரு டவுட். டொயோட்டாவா இருக்கட்டும், ஹொண்டாவாயும் இருக்கட்டும், இன்னும் ஒரு கரண்ட் ஹொண்டாயும் இருக்கட்டும், மூன்று காரும் ஒரே டிசைனை தான் மாத்தி மாத்தி பெருகுது.
ஆ எல்லாம் ஒரே ஆகலாம்,
ஆனா அந்த முன்னான் லோகோ மட்டும்தான் மாறும்.
இங்கே இனிப்பே நான் ஊரில் தோட்டம் வைப்பேன்.
எல்லாம் அண்ணன் தம்பி தான்.
அவன் என்னன்னு தெரியுமோ, தோட்டம் வைப்பேன் ஊரில்.
ம்
வயலுக்கு போய் மண் அள்ளி வந்து வயலுக்கு தான் நல்ல வேணும் மண்.
இப்ப தோட்டம் வைக்கிறதுக்காண்டி ஊருக்கு போறான்.
எங்கட மண் சரியில்லை. வயலுக்கு மண் அங்கே மண் விற்கிறீல்ல.
ம்
மண்ணள்ளி வந்து சாடிக்க போட்டுவிட்டு மிளகா கண்டா நாங்கள் நடுக வைக்கிறோம். நாங்கள் தானே சாடிக்க.
மிளகா கண்டும் கிடக்குது, அங்க வந்து கிடக்கு. அதுல தண்ணி பக்கத்துல
ஓ, மிளகா கண்டு நடுக போடுறது.
சும்மா வரும்.
நல்ல பெரிய மாட்டம் மிளகா கண்டு. நான் முடியாதானே விடிய போய் மிளகா ஒரு நாள் தான் நின்றான் அந்த சமைக்கிற மாதிரி.
மிளகா காய்ச்சி கிடக்கும்.
கரையும் காய்ச்சி போட்டு, கரையும் காய்ச்சினான்னு இது ஒரு நாள் விடியப்புறம் முட்டையும் முடிஞ்சிடும்.
முட்டை முருங்கைக்காய்
முருங்கைக்காய் முருங்கைக்காயிலையும் முட்டையும் மிளகாயும் எல்லாம் மரத்தலாம் அப்படிங்க. அந்த முருங்கைக்காய் இல்லை, முருங்கையில உப்பளா இல்லை, ஓ, இவ்வளோ இல்லை கிடக்கு முருக்கம் இல்லை.
முருங்கைக்காய் எங்க கிடக்கும்? இல்லை, முருங்கங்காயில இல்லை, முருக்கமில்ல.
அதான் நீங்க பாவிக்கிறதே இல்லையே.
முருங்கமில்லையும் என்ன பச்சை மிளகாய் வெங்காயம். ஆனா அங்க வாங்கத்த மரக்கறி ருசி.
நல்ல டேஸ்ட்.
அது நான் அதாவது நான் மந்திச்சு மிஸ் பண்ண ஒரு விஷயம் மரக்கறி ருசி, சாப்பாடும் ருசி.
ஆனா வீடு ஃபுல்லா
அது
நாங்க சும்மா செஞ்சாலும் ருசி, அதே சும்மா செஞ்ச
இங்க தக்காளி பழம் இவ்வளவு, தக்காளி பழம் இவ்வளவா கிடக்குது.
மலிஞ்சா ருசி இல்லை.
அது என்ன இவ்வளவா மாறின தக்காளி பழம்? எந்த எல்லாம் எடுத்தோம் என்ன? ஆ ஆ.
என்ன சொல்லுவோம், அது எனக்கு நடக்கிற பள்ளிக்கத்துல நான் நல்லா.